அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளை, எல்லா வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களை, வாடும் பெற்றோரும் வதைக்கும் பிள்ளைகளும் என தொடர் பதிவுகளை உங்களுக்கு தர இருக்கின்றோம். நாகரிக உலகின் மனித சமூகத்தை பீடித்துள்ள மிக பெரும் சமூக வியாதிகளில் ஒன்று வயோதிக பெற்றோர்களை வதைப்பதாகும். காலூன்றி நடக்க முடியாத தள்ளாத வயதினிலே விழுதுகளாய் பெற்றோரை தாங்க வேண்டிய பிள்ளைகள் தங்கள் அன்னையர்களை அல்லல் படுவோராக அலைகழிப்பது வார்த்தைகளில் வடிக்க இயலாத மாபெரும் கொடுமையாகும். அதைவிட அதைவிட மிகப்பெரிய கொடுமை முதியோர் இல்லத்தில் போய் விடுவதாகும். ஆம், இன்றைக்கு பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் மனித சமூகம் மிக பெரும் அலட்சிய போக்கில் உள்ளது. அமுதூட்டி வளர்த்த பெற்றோரை அரவணைக்க வேண்டிய பிள்ளைகள் அவர்களின் மன விருப்பங்கள் என்ன, அவர்களின் தேவைகள் என்ன என எந்த ஒன்றை அறியாமல் அவர்களை தவிக்க விட்டு விடுகின்றனர். இதற்கு இஸ்லாமிய சமுதாயம் விதிவிலக்கல்ல. பெற்றோர்களை வதைப்பது பெரும் பாவம் என்று எச்சரிக்கும் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த பலரும் பெற்றோர்களை பரிதவிக்க விடுகின்றனர். இதனால் வயோதிக காலத்திலே அரை ஜான் வயிற்றுக்காக கையேந்து நிலைக்கும் பெற்றோர்கள் தள்ளப்படுகின்றனர். சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, கேன்சர், கண்டார் கண் பார்வை குறைபாடு, காது கேளாமை போன்ற கடும் வியாதிகளில் பாதிக்கப்பட்ட வயோதிகர்கள் தெருவோரங்களிலும் சாலை ஓரங்களிலும் சீரழிந்து கிடக்கின்றனர். நாளுக்கு நாள் அவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருகின்றது. சர்க்கரை வியாதியினால் ஒரு வயோதிக தாயின் கால்களில் ஏற்பட்ட காயத்தில் மலத்தில் மொய்க்கும் புழுக்களைப் போல் புழுக்கள் வடிந்தன. தாயை கவனிக்கும் மனமில்லாத பிள்ளைகளை பார்க்கும்போது நமது உள்ளம் வெடித்து சிதறும் மனநிலைக்கே சென்று விட்டது. இந்த காட்சி நம்முடைய தமிழகத்தில் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் கண்ட காட்சிகள். இது போன்ற அவல காட்சிகள் நம் கண்களை குளமாக்குகின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில்.